Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஒரு மக்களவைத் தலைவர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நாடாளுமன்ற வளாகத்திற்குள் இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா காந்தியடிகள் ஆகியோரின், மகாத்மா ஜோதிபா புலே போன்ற மாபெரும் தலைவர்களின் சிலைகளை ஒரு ஓரமாக கொண்டு போய்
Okay, please please. Okay. Shri Rajkumar Chabbewal.
Loksabha சபாநாயகராக தேர்வான ஓம் பிர்லாவுக்கு எம்பி thirumavalavan வாழ்த்து தெரிவித்தார். செங்கோல் அதிகாரத்தின் அடையாளம் அல்ல, சபாநாயகருக்கு ஆளுங்கட்சி சார்பு நிலை இருக்கக்கூடாது. பார்லிமெண்ட் வளாகத்தில் இருந்த அம்பேத்கர், காந்தி சிலைகள் அகற்றப்பட்டது என விடாமல் பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போதே திருமாவளவனின் மைக் அணைக்கப்பட்டது. பேச கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்துவிட்டதாக கூறி சபாநாயகர் ஓம் பிர்லா வேறு ஒருவரை பேச அழைத்தார். இதனால் அதிருப்தி அடைந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். அதனால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
கடந்த காலங்களில் நீங்கள் சிறப்பான ஒரு அவைத்தலைவர், சபாநாயகர் என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். ஆனால் ஆளுங்கட்சிக்கு ஒரு சார்பாகவும் எதிர்க்கட்சிக்கு ஒரு வகையாகவும் அணுகியிருக்கிறீர்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆளுங்கட்சி என்பது ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு வலுவான கட்சி.
Okay
ஆகவே ஆளுங்கட்சி சார்பு நிலை இருக்கக்கூடாது என்பதைத்தான் இங்கே எதிர்க்கட்சி தலைவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.
okay, thank you.
கடந்த முறை பல்வேறு மசோதாக்களை பண மசோதா என்று ஆளுங்கட்சி அறிமுகப்படுத்தியது. எது பண மசோதா, மணி பில் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுங்கட்சி மீண்டும் அத்தகைய முயற்சியை மேற்கொள்ளலாம். அதற்கு ஒருபோதும் நீங்கள் ஈல்டு ஆகக்கூடாது, வளையக்கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக வைத்து, ஒரு மக்களவைத் தலைவர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நாடாளுமன்ற வளாகத்திற்குள் இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா காந்தியடிகள் ஆகியோரின், மகாத்மா ஜோதிபா புலே போன்ற மாபெரும் தலைவர்களின் சிலைகளை ஒரு ஓரமாக கொண்டு போய்.
Okay, please please. Okay. Shri Rajkumar Chabbewal, आप कोई किसी सदस्य का वकील मत बना करो प्लीज। राजकुमार छब्बेवाल जी,
धन,
राजकुमार जी बोलना है आपको?
धन्यवाद धन्यवाद सर।
राजकुमार जी बोलना है?
हाँ।
नहीं नहीं, आप नहीं।